நான் என்ன செய்கிறேன் என்று பார்க்கிறீர்களா? நான் காத்துக் கொண்டிருக்கிறேன், எப்பொழுது இந்த விருட்சம் காய்த்து கனி கொடுக்கும் என்று. நான் அந்த இனிமையான கனியின் ரசத்தை பருக விரும்புகிறேன். <laughs> நகைப்பாக இருக்கிறதல்லவா? முச்செடியை விதைத்து அதிலிருந்து மாங்கனியை கொய்ய கிருஷ்ணன் விரும்புகிறானே என்று எண்ணுகிறீர்களா? இது மூடத்தனம் என்று எண்ணுகிறீர்களா? நாம் முட்செடியை விதைத்தால் அதில் கனி அல்ல, அதில் முட்கள்தான் விளையும். பார்த்தீர்களா? உதிரம் வழிகிறது. இதை போன்றுதான் நாம் செய்யும் செயல்களின் விளைவும் கூட. தவறான காரியத்தின் பலன் என்றுமே நன்றாக இருக்காது. எந்த கரங்கள் கண்ணாடியை உடைக்க நினைக்கிறதோ அந்த கரங்களில் காயம் ஏற்படுவது சகஜம். தவறான கண்ணோட்டத்துடன் ஒரு பெண்ணை பார்த்தால் அந்த விழிகளை கொண்டவன் நிச்சயம் தண்டனைக்குரியவனாக மாறிவிடுகிறான். எவன் ஒருவன் தன் வாழ்க்கையில் சூழ்ச்சி செய்கிறானோ அவன் தனது சூழ்ச்சியின் வலைக்குள்ளேயே விழுந்து அதற்கு தானே இரையாக மாறிவிடுகிறான். காலம் கடப்பதற்குள் விழித்துக் கொள்ளாவிட்டால் அவனது விழிகளை காலமே மூடிவிடும்.